என் மகனே, என் மகளே, இன்று உனக்கு நான் சொல்லும் வாக்குத்தத்தம் மிக முக்கியமானது. உன் வாழ்க்கையை பாதித்து வரும் கடன் சுமைகள் பற்றி நான் அறிந்திருக்கிறேன். நீ எண்ணியதற்கும் மேல் சுமைகளைச் சுமந்து மனதளவில் சோர்ந்திருக்கும் தருணங்களை நான் பார்க்கிறேன். ஆனால் இன்று இந்த கடன் சுமையை நீ ஒருவித பாதிப்பும் இன்றி தாண்ட முடியும் என்பதற்கான வாக்குத்தத்தத்துடன் நான் பேசுகிறேன். முதலில் நீ அறிந்திருக்க வேண்டியது, நீ தனியாக இல்லை என்பது. உன்னோடு நான் இருக்கிறேன். நீ கடனில் சிக்குண்டிருக்கின்ற வேளையிலும், உன் கண்களில் கண்ணீர் இருக்கும் தருணங்களிலும், உன் மனம் பதட்டத்தில் இருக்கும் நேரங்களிலும் நான் உன்னோடு இருந்தேன், இருக்கிறேன், என்றும் இருப்பேன். இன்று உன் கடன்களை நீ ஏன் சந்திக்கிறாய் என்று நீ சிந்திக்கலாம். ஆனால் நான் உனக்காக திட்டமிட்டுள்ள வெற்றிக்கான பயணத்திலேயே இது ஒரு கட்டமாக இருக்கலாம். நீ சிந்திக்கின்றாய், ஏன் இத்தனை கடன் என் மீது? ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, இது உன் முடிவல்ல, இது என் கிருபையின் ஆரம்பம். நீ இந்த நிலைமையிலிருந்து தப்பிக்க நினைக்கும்போது மனிதர்களிடம் உதவி தேடுகிறாய். ஆனால் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டுவிட்ட போதும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உனக்காக திறக்கிற புதிய வாயில்கள், கடன் அடைக்க உதவும் உதவிகள், திட்டமிடப்பட்ட பொருளாதார மாற்றங்கள் எல்லாம் உன் பக்கமாக வரப்போகின்றன. மிகவும் விரைவில் நீ அசையாமல் எடுக்கப் போகும் ஒரு நம்பிக்கையான முடிவால் உன் கடன்கள் தீரப்படப் போகின்றன. நான் உனக்காக அனுப்பும் ஒரு தேவன் அருளான வாய்ப்பு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நீ ஏற்கனவே இழந்த பணத்தை விட பல மடங்கு அதிகமாக நான் உனக்கு திருப்பித் தருவேன். நீ மனதிலே எண்ணும் எல்லா பயமும் பதட்டமும் இன்று நீக்கப்பட்டதாக எண்ணிக்கொள். ஏனெனில் நான் உனக்காக ஒரு புதிய நாளை ஏற்படுத்துகிறேன். உன் கடன் தீர்க்கப்படும், நீ மீளப்படும், உன் முகத்தில் சந்தோஷம் காணப்படும். உன்னுடைய துயரத்தின் நாட்கள் முடிவடைகின்றன. உனக்கு எதிராக செயல்பட்ட கடன்கள் இப்போது என் கைகளில் இருக்கின்றன. நீ விசுவாசமாக என்னை நம்பினால் நான் உனக்காக அதிசயங்களை நடத்துவேன். கடன் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அதை அடக்கப் போகிறாய். உன் சுதந்திரமும் உன் அமைதியும் என் கிருபையினால் மீண்டும் உன் வாழ்க்கைக்கு வரப்போகின்றன. நான் ஏற்கனவே உனக்காக பல வழிகளை திறந்து வைத்திருக்கிறேன். புது உதவிகள், தேவையான ஆட்கள், தேவையான பண ஆதாரங்கள் அனைத்தும் என் ஏற்பாடுகளில் உள்ளன. உன் பாரங்களை எனக்குக் கொடு, நான் அதைச் சுமப்பேன். நீ கடன் சுமையை சுமப்பது முடிவடைகிறது. இது உன் புதிய தொடக்கம். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கை முழுவதும் நீர் பாழாகாமல் புனிதமாய் மகிமையாய் இருக்கச் செய்வேன். நீ என் மகன், என் மகள்.
உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். உன் கடன் தீர்வது என்பது என் கைமுறை திட்டத்தின் ஒரு பகுதி. இன்று நான் சொல்கிறேன், பயப்படாதே. நம்பிக்கை வைத்திரு. நீ கடனை கடந்து விடுவாய். நீ நிறைவடைவாய். உன் கடைசி ஆவலான சுவாசம் கூட சந்தோஷமாக மாறும். ஏனெனில் நான் சொல்கிறேன், உன் கடன்களை தீர்க்கிற தேவனாக நான் இருக்கிறேன்.